Friends, welcome back to my channel Bk News Report. இன்றைக்கு வந்து வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, கொஞ்ச நாளாவே இலங்கையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், பல விதமான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கு. துப்பாக்கி சூடு சம்பவமா இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், இவ்வாறாக வந்து நிறைய சம்பவங்கள் வந்து நாளுக்கு நாள் இடம்பெறுதுன்னே சொல்லலாம். இலங்கையில வந்து கண்டனுக்கு பஞ்சமே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்லலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஆஹ் ஒரு வைத்தியருடைய பாலியல் வன்கொடுமை. அது தொடர்பாக வந்து அந்த வைத்தியர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழர் பகுதி, அதாவது வந்து திருகோணமலையில ஒரு மூதூர் பகுதியில இரண்டு சகோதரிகள் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார்கள். இது தொடர்பாக பார்க்க போறோம். அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவம் பார்க்க போறோம். ஏஐ மூலம் வந்து மாணவர்கள் ஆசிரியர் ஆசிரியரை வந்து ஆபாசமாக ஆசிரியருடைய படத்தை வந்து வெளியிட்டிருக்கார்கள். சோ இதை பற்றியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோ கூட போலாம். சோ பாத்தீங்கன்னு சொன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் அந்த வைத்தியருடைய கேஸ் என்னன்னு சொல்லி. வைத்தியர் வந்து நேற்று தினம் பாத்தீங்கன்னு சொன்னா வாக்குமூலம் கொடுத்திருக்கிறா. என்னன்னு சொன்னா அவ தன்னுடைய வந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டல் அங்க வந்து தன்னுடைய ஆஹ் வேலையை வந்து முடித்து விட்டு ஒரு மூன்று மூன்றரை மணி போல ஆஹ் பௌத்தம் அந்த பௌத்த மதத்தை சேர்ந்தபடியா வந்து ஆஹ் தன்னுடைய கும்பிடு, அதாவது வந்து கும்பிடுறதுன்னு சொல்லுவோமே நாங்கள் சைவ மதத்துல, அது மாதிரி அவங்களோட மதத்துலயும் வந்து பௌத்த ஆஹ் கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்கே கும்பிட்டுட்டு ஆறு மணி அப்படி வந்து அவங்களோட வளாகம், அதாவது வந்து டாக்டர்ஸ் தங்கி இருப்பாங்க, அந்த வளாகத்துக்கு வந்திருக்கிறா. நிறைய பேர் வந்து சொல்றீங்க என்னன்னு சொன்னா ஹாஸ்பிட்டல்ல வச்சு இந்த பலாத்காரம் நடந்தான்னு சொல்லி. அப்படி இல்லை என்ற மாதிரி அவ வந்து இந்த டாக்டர்ஸ் தங்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறா. அங்கதான் வந்து இந்த பலாத்காரம் நடந்திருக்கு. சோ வந்த இடத்துல அவ வந்து ரூமை திறன் திறக்க முற்பட்ட போது அவக்கு பின்னால வந்து யாரோ நிக்கிற மாதிரி வந்து தோணி இருக்கு. சோ திரும்பி பார்த்தப்போ ஒரு நபர் வந்து நின்றுருக்கார். ஆஹ் வந்து முடி வந்து சவரம் செய்யப்பட்டு மெலிந்த ஒரு நபர் வந்து நின்றுருக்கார். சோ இவ வந்து பயத்துல கத்த முதலே அவன வாயை பொத்திட்டு கத்தியை காட்டி கதவை திறன்னு சொல்லியிருக்க. பாத்தீங்கன்னு சொன்னா பயந்த டாக்டர் என்ன செய்யறான்னு சொன்னா கதவை திறக்கிறா. திறந்தோடனே டாக்டர் வந்து உள்ள தள்ளி விடுற. தள்ளிட்டு வந்து கதவை லாக் பண்ற. லாக் பண்ணிட்டு சொல்றேன், நான் வந்து இப்படி ஆர்மில இருந்து தப்பிச்சு வந்த ஒரு ஆள், ஆஹ் நீ வந்து கத்துனியன்னு சொன்னா நான் உன்னை கொலை செய்வேன், இல்லாட்டி வந்து நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன், உன்னை விட்டுட்டு போயிடுவேன், நான் வந்து களவெடுக்கிறதுக்காக தான் வந்து நான் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். சுவா வந்து கத்தாம இருந்திருக்கா. அவர் வந்து எல்லா இடத்தையும் வந்து சுற்றி முற்றி பார்த்துட்டு ஆஹ் அங்க வந்து குளியல் அறைக்குள்ள வந்து டாக்டரை வந்து தள்ளிட்டு அங்கதான் பலாத்காரம் வந்து செய்யப்பட்டிருக்கு. சோ பாத்தீங்கன்னா சொன்னா பலாத்காரம் செஞ்சுட்டு கையை கட்டிட்டு ஹிந்தி பாட்டு ஒண்ணு பா போட்டுட்டு அவர் வந்து தப்பிச்சு போயிருக்க. சோ அப்ப அந்த டாக்டர் என்ன செய்யறான்னு சொன்னா கஷ்டப்பட்டு அந்த கட்டின கட்டுகளை வந்து அவிட்டு ஆஹ் டாக்டர்ஸ் இருக்கிற இடத்துக்கு ஓடி போயிட்டு வந்து சொல்றேன் இப்படியான விஷயம் வந்து நடந்துட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அவ வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்றாங்க. ஆஹ் இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று தினம் அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்க. சோ பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நபரோட சம்பந்தப்பட்ட அவருடைய தங் ஆஹ் அக்கான்னு சொல்லப்படுது முப்பத்தி ஏழு வயது ஒரு நபர் வந்து அவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவருக்கு வந்து அடைக்கலம் கொடுத்த குற்றத்துக்காக. அவரோட அந்த நபரை பற்றி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து ஐஸ் போதை பாவிக்கக்கூடிய ஒரு ஆள் என்றும் இலங்கையில வந்து குற்றமாக வந்து வாண்டட் லிஸ்ட்ல வந்து இருக்கிற ஆள், அதாவது வந்து தேடப்படக்கூடிய லிஸ்ட், கொலை, பெண்கள் மீதான இப்படியான செயல்கள், போதைப் பொருட்கடத்தல் அப்படியான வந்து இந்த தேடுதல் பட்டியல வச்சிருப்பாங்க. அப்படியான லிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவரு வந்து அவர் அப்பதான் நேற்று தான் அந்த சம்பவம் நடந்த அன்றுதான் அனுராதபுரத்துக்கே வந்திருக்கேன். அதாவது அதுக்கு முதல் தான் அவர் இன்னொரு சம்பவத்திலிருந்து ரிலீஸ் ஆகி அந்த தான் வந்து அனுராதபுரத்துக்கே வந்திருக்கேன். வந்தாண்டி இப்படி களவெடுக்கிறதுக்காக போயிட்டு வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கேன். சோ பாத்தீங்கன்னு சொன்னா களவெடுக்காக போன இடத்துல வந்து என்னதுக்காக இப்படி பலாத்காரம் மட்டும் செய்யணும். அவர் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா அந்த டாக்டருடைய போன் வந்து எடுத்துட்டு போயிருக்கார். போயிட்டு வந்து ஆபாச படங்கள் வந்து பதிவேற்றப்பட்டிருக்கு. அந்த டாக்டருடைய ஆபாச படங்கள் வந்து பதிவேற்றப்பட்டிருக்கு. இது வந்து ஏஐ மூலம் செய்திருக்காங்க என்ற டவுட்டும் வந்து போலீசாருக்கு வந்து இருக்கு. சோ அது தொடர்பாக வந்து சம்பவங்கள் வந்து விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஏதாவது வெப்சைட்ல வந்து அதை போட்டுட்டாரான்றதுக்காக வந்து அது தொடர்பாக வந்து விசாரணைகள் போய்கொண்டே இருக்கு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து நிறைய சிசிடிவி இருக்கு. வேண்டாம் டாக்டர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லியிருக்கேன், நிறைய சிசிடிவி இருக்கும். அதையும் தாண்டி ஒரு நபர் வந்து இப்படி செஞ்சுட்டு போயிருக்காருன்னு சொன்னா, அவர் தன்னுடைய மூத்த காட்டி செஞ்சிருக்காருன்னு சொன்னா இந்த சம்பவம் வந்து நாங்க எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றது வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. அவரை பாத்தீங்கன்னு சொன்னா அனுராதபுரத்துல வச்சுதான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கேன். அனுராதபுரம் எங்களுடைய ஜனாதிபதியோட ஊர். அவர் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நான் ஒரு அனுராதபுரத்தை சேர்ந்த ஆள் என்ற மாதிரி சொல்லியிருக்கேன். சோ அந்த இடத்துல வந்து இவ்வளவு பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. வந்து ரெண்டு நாளால தான் அந்த ஆஹ் அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்க. அவரோட முகங்கள் வந்து நிறைய சிசிடிவில பதிவாகி இருக்கும். சோ என்னதுக்கு அவ்வளவு லேட் ஆகினதுன்றது வந்து மக்கள் எழுப்பக்கூடிய ஒரு கேள்விதான் இருக்குது. சோ இது தொடர்பா வந்து நாடாளுமன்றத்திலையும் வந்து பேச்சுகள் போய்கொண்டிருக்கு. நம்மளுடைய சஜித் பிரேமதாஸ் அவரும் வந்து இதை பற்றி பேசியிருக்கார். அதே மாதிரி வந்து நிறைய அமைச்சர்கள் வந்து பேசியிருக்காங்க. ஒரு அமைச்சர் வந்து போயிட்டு நேரடியாக வந்து பார்த்திருக்கேன் அனுராதபுரத்துக்கே போயிட்டு. சோ இப்படியான சம்பவங்கள் வந்து நாட்டுல வந்து நடந்து கொண்டிருக்கு. இது நாட்டை வந்து உலுக்கி போட்டு இருக்க சம்பவம்னு சொல்லலாம். அவரு பாத்தீங்கன்னா சொன்னா நேற்று தினம் வந்து ஒரு ரெண்டு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. இலங்கையில பாத்தீங்கன்னா சொன்னா இந்த வருஷம் இருபது துப்பாக்கி சூடு சம்பவங்கள் மேல வந்து பதிவாகி இருக்கு. சோ இப்ப நாங்க அடுத்த நியூஸுக்கு போக போறோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது திருகோணமலையில மூதூர் பிரதேசத்துல இரண்டு சகோதரிகள் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கணும். இது தொடர்பா வந்து நியூஸ் வந்து பார்க்க போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா திருகோணமலை மூதூர் தகா நகர்ல வந்து இந்த ரெண்டு சகோதரிகளும் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார்கள். இவர்களுடைய வயது பாத்தீங்கன்னு சொன்னா அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி நான்கு என்ற மாதிரி வந்து கூறப்படுது. இச்சம்பவம் பாத்தீங்கன்னா இன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் வந்து இடம்பெற்றதாக வந்து தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா கணவன் வந்து அவன் கணவன் வந்து வெளிநாட்டுல வசிச்சு வாரார் என்ற மாதிரியும், ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி வயது அறுபத்தி நான்கு மற்றும் அவற்றை சகோதரியான சக்திவேல் ராஜகுமாரி வயது எழுபத்தி நான்கு என்ற ரெண்டு பேர் தான் இந்த கொலை சம்பவத்துல வந்து பலியாகி இருக்கிறார்கள். இவர்களுடைய உடம்புல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய வெட்டு காயங்களோட இந்த சடலங்கள் வந்து மீட்கப்பட்டதாக வந்து போலீஸ் தரப்புல தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. அவரோட பாத்தீங்கன்னு சொன்னா உயிரிழந்த ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்னுடைய மகள் வந்து பதினைஞ்சு வயசு மகள், அவாவும் வந்து பலத்த காயங்களோட வந்து அஹ் மூதூர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கா. அந்த பிள்ளைதான் அந்த காயங்களோட பக்கத்து அயலவர்கள்ட்ட வந்து போய் இந்த தகவலை சொல்லி அதுக்கு பிறகுதான் அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அந்த பிள்ளை சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த சடலங்கள் வந்து போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் வந்த நபர்கள் வந்து முகமூடி அணிந்து வந்ததாக வந்து தெரிவிக்கப்படுது. சோ யார் வந்தாங்கன்றது வந்து அந்த பிள்ளைக்கு வந்து தெரியல. பதினஞ்சு வயசு சிறுமி வந்து வெட்டு காயங்களோட தப்பித்திருக்கா. மிச்சம் ரெண்டு பேரும் வந்து உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பா வந்து வேற இந்த விஷயம் வந்து கிடைக்கல என்ன மாதிரியும் இதுக்கான தீவிர விசாரணை வந்து போய்கொண்டிருக்கின்ற மாதிரி வந்து மூதூர் போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏஐ மூலம் ஆசிரியருடைய நிர்வாண படங்களை வந்து உருவாக்கிய மாணவர்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஏஐ வந்து உலகை ஆள போகிறதுன்றது வந்து உண்மையான ஒரு விஷயமா வந்து போய்கொண்டிருக்குது. நிறைய ஏஐ டூல்ஸ் வந்துட்டு இப்ப ஏஐ டூல்ஸ்லயே வந்து இறந்து போன பாடகிகளை வந்து பாட வைக்கிறார்கள். இறந்து போன நபர்களை வந்து நாங்க நேரடியா பாக்குற மாதிரி உருவாக்குறார்கள். அவர்களை வந்து ஹக் பண்ற மாதிரி அப்படியான விஷயங்கள் வந்து உருவாக்கப்படுது. சில சைட்ல பார்த்தா நன்மையா இருக்கு. இப்ப சாட்ஜிபிடி, டீப் சீக்கர்ஸ் எல்லாம் ஒரு படிப்பு துறையில வந்து நல்ல விஷயமா வந்து காணப்படுறாங்க. ஜெமினி படிப்பு துறையில வந்து நல்ல ஒரு விஷயமா வந்து காணப்படுது. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதை பாவிக்கிற மக்கள் வந்து எப்படி பாவிக்கிறேன்னு தெரியாம வந்து பாவிக்கணுமா, இல்லாட்டி வந்து இல்ல நாங்க இதை இப்படிதான் பாவிக்க போறோம்னு நினைச்சு கொண்டு பாவிக்கணுமான்றது வந்து கேள்விக்குறியா தான் இருக்கேன்னு சொன்னா மக்கள் வந்து அதை வந்து பாவிக்கிற விதம் வந்து வேறையா இருக்கு. இப்போ ஏஐன்னு சொல்றது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து உருவாக்கப்பட்டது. என்ன உலகம் வந்து டெவலப் ஆகணும், எதிர்காலம் வந்து டெவலப் ஆகணும்ன்றதுக்காக உருவாக்கப்பட்டது. பட் ஆஹ் மக்கள் வந்து அதை வச்சுக்கொண்டு நிறைய விஷயங்களை வந்து செய்துட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு நியூஸ் வந்துச்சு. பதினான்கு பதினஞ்சு பதினாறு வயதுடைய அந்த குழுமத்தை சேர்ந்த ஒரு மாணவிகள் வந்து என்ன செஞ்சிடம்னு சொன்னா அவர்களுடைய நண்பியின் புகைப்படத்தை இப்படி ஏஐ மூலம் போட்டு வந்து நிர்வாண புகைப்படங்களா வந்து உருவாகி விளையாட்டுத்தனமா செஞ்சிருக்காங்க. சோ இந்த ஏஐ வந்து எவ்வளவு தூரம் வந்து மக்கள்கிட்ட வந்து பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்றது வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து மிக ஒரு பாதகமான செயலா தான் அமைய போகுது. எதிர்கால சந்ததிக்கு வந்து பாதகமா தான் அமைய போகுதுன்னு சொன்னா இப்படியான விஷயங்களை செய்யும் போது எது உண்மை எது பொய்ன்றது வந்து தெரியாம தான் போக போகுது. சோ மக்கள் வந்து நிறைய பேர் வந்து டிப்ரெஷன் ஆவாங்கன்னு சொன்னா தங்களுடைய போட்டோ வந்து இப்படி வந்துட்டுதே என்ன பாக்குறவங்க நினைப்பாங்க, அது வந்து உண்மையை தான் நினைப்பாங்க நிறைய பேர். என்ன இது இந்த ஏஐ பற்றி தெரியாத நிறைய பேர் வந்து இல்ல இது உண்மையான விஷயம் தான், அந்த பொம்பளை பிள்ளை இப்படி தான் மாதிரி நினைப்பாங்க. அப்ப வந்து அவர்கள் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலையும் வந்து ஏற்படும். இது வந்து ஒரு பாதகமான செயலா தான் உலகம் வந்து கொண்டு போக போகுதுன்றது வந்து எல்லாருக்குமே இப்ப வந்து புரிஞ்சிருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா கண்டியில இருக்க ஒரு முன்னணி ஆண்கள் பாடசாலை, அந்த பாடசாலையில அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. சோ பாத்தீங்கன்னா அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடத்துல வந்து வேலை செய்யற ஒரு ஆசிரியை இந்த படத்தை வந்து ஏஐல போட்டு நிர்வாண புகைப்படங்களா வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். அப்ப இது குறிச்சு இது வந்து வெளியில வந்தோடனே இது குறிச்சு கண்டி பிரதேச சிறுவர்கள் மற்றும் மகளிர் பணிவகம் வந்து விரிவான ஒரு விசாரணை வந்து தொடங்கி இருக்கு. என்ன சொன்னா சிறுவர்களுக்கு மகளிருக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அந்த பணியகம் வந்து ஒரு டக்குன்னு ஒரு விசாரணை வந்து என்ன சொன்னா இது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்ல தானே, இப்ப வந்து இப்படி பார்க்க சரி ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா அது வந்து இன்னும் பெரிய விஷயங்களை வந்து கொண்டே விடும் என்ன. சோ அதால வந்து உடனடியாக வந்து விசாரணை வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது பாத்தீங்கன்னு சொன்னா தரம் பத்தாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள்லாம் இந்த வேலையை பார்த்திருக்காங்க. பத்தாம் ஆண்டு சொன்னா ஒரு பதினஞ்சு வயசு அவங்களுக்கு இருக்கு. சோ அந்த மாணவர்கள் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு செயலை வந்து செய்யறதுக்கு இப்ப இந்த உலகம் வந்து அவர்களை தள்ளி இருக்குன்னு சொல்றேன்னு சொன்னா இப்ப நாங்க பாக்குற வீடியோஸா இருக்கட்டும், யூடியூப்ல வாரதா இருக்கட்டும், பேஸ்புக்ல வாரதா இருக்கட்டும், இப்படியான விஷயங்கள் வந்து டிக்டாக்னு ஒரு செயலி வந்து நிறைய பேர் வந்து கெடுத்துட்டேன்னு சொல்லலாம். அதுல வந்து நிறைய விதமான ஏஐ டூல்ஸ் வந்து போடுறாங்க. சோ அப்படியான விஷயங்களை வந்து மாணவர்கள் பார்க்கும்போது அவர்களும் வந்து அதை செய்ய தூண்டும் என்ன. சோ இப்படியான புகைப்படம் வந்து வெளியில வந்தோம்னா ஆசிரியரால வந்து அது கண்டுபிடிக்கப்பட்டுதான் கண்டியில வந்து இது ஒரு பெரிய கேஸ் ஆகி இருக்கு. போலீசாருக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சொன்னா விசாரணை அடுத்து அவர்கள் பயன்படுத்தின கை தொலைபேசி மற்றும் மடிக்கணினி என்பது வந்து பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை வந்து நடந்து கொண்டிருக்கு. சோ இலங்கையில பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் துப்பாக்கிச்சூடு, ஒரு பக்கம் பாலியல் வன்புணர்வு, இன்னொரு பக்கம் பார்த்தா ஏஐ, ஆஹ் அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தேன்னு சொன்னா போராட்டங்கள் அப்படியே நடந்து கொண்டிருக்கு. நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வைத்திய சங்கம் வந்து போராட்டம் மேற்கொண்டது. ஆஹ் அதாவது வந்து எல்லா நாட்டுல வந்து பல விதமான வைத்தியசாலைகள் வந்து ஃபுல்லாவே புறக்கணிக்கப்பட்டது. தன்னுடைய வேலைகளை வந்து புறக்கணிச்சு போராட்டத்தை வந்து ஈடுபட்டாங்க. சோ நாடு வந்து எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. இன்றைய தினம் இலங்கையில வந்து இந்த சம்பவங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. சோ இப்படியான நியூஸ் வந்து நீங்க உடனுக்குடன் அறிஞ்சிடணும்னு சொன்னா Bk News Report மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி வந்து இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.